ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நவராத்திரியோட 6வது நாளுங்க இன்றைக்கி. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால், முருகனுக்குரிய செவ்வாய்க்கிழமையும் இன்றைக்கி, வளர்பிறை சஷ்டியும் இன்றைக்கி. ஸோ இரண்டு தெய்வங்களையும் நம்ம கும்பிட்ற அதிர்ஷ்டமான நாள் இன்றைக்கி. வந்து லக்ஷ்மியோட வடிவம் தான் வந்து சண்டிகா தேவி. ஆனால் நவதுர்க்கை வழிபாட்டில் துர்க்கையோட வடிவம் வந்து காத்தியாயினி. ஸோ காத்தியாயினி வழிபடணுன்னா ரெட் கலரு செம்பருத்தி பூவில் அலங்காரம் பண்ணி வழிபடலாம். இவங்களுக்கு வந்து வெத்தலை, வளையல், குங்குமம் இதெல்லாம் வச்சு நம்ம கும்பிட்டு எல்லாருக்கும் தரலாம். ஸோ இந்த காத்தியாயினியை வழிபட்டால் திருமண தடை நீங்கும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், அப்புறம் பல ஜென்மங்களாக பாவங்கள்லாம் நீங்கும், அதாவது மன்னித்து அருளி நம்மளுக்கு நல்லதே செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காத்தியாயினிக்கு வந்து பார்த்திங்கன்னா நைவேத்தியம் வந்து கிச்சடின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நவதுர்க்கையோட வழிபாடு. இப்போ வந்து லக்ஷ்மியோட மகாலட்சுமியோட வழிபாடான சண்டிகா தேவிக்கு நம்ம தேங்காய் சாதம் படையல் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கலாம். ஸோ அதுக்கடுத்து நிறம் வந்து பார்த்திங்கன்னா கிளிப்பச்சை நிறம், பச்சை பயிறு சுண்டல் நம்ம வந்து கொடுக்கலாம். அதாவது வச்சு வழிபட்டுட்டு மற்றவங்களுக்கு கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழங்கள் வந்து ஆரஞ்சு பழம், நார்த்தம்பழம் வச்சு நம்ம வழிபட சொல்கிறாங்க. ஸோ இதையும் எல்லாருக்கும் கொடுக்கலாம். ஸோ சண்டிகா தேவியை வழிபட்டால் நம்ம வந்து சங்கடங்கள் தீரும். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து 7 வயசு சிறுமி ரூபத்தில் வழிபட சொல்கிறாங்க. ஸோ வழிபட்டு எல்லோருக்கும் அருள் கிடைக்கட்டும்.